TRB compulsory Tamil language eligibility test Thembavani அதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீரமாமுனிவர் அவர்கள் எழுதிய தேம்பாவணி. இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பாடம், அதனால் நல்லா கவனமாக படிச்சுக்கோங்க. கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். யோவான் ஞாபகம் வச்சுக்கோங்க, யோவான். இவரை அருளப்பன்னும் சொல்கிறாங்க. கிறிஸ்துவுக்கு முன்னாடி தோன்றியவர் திருமுழுக்கு யோவான், இவரை அருளப்பனும் சொல்கிறாங்க. அருளப்பன் என குறிப்பிடப்படுவர் யாருன்னா யோவான். இவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. இது கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார் அப்படின்னு கேட்பாங்க. திருமுழுக்கு யோவான் அல்லது அருளப்பன். ஸோ இயேசு கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யார்? யோவான் எனப்படும் அருளப்பன். வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என்று பெயரிட்டுள்ளார். வீரமாமுனிவர், இந்த வீரமாமுனிவர் தேம்பாவணியில் யோவான் அல்லது அருளப்பன் அவருக்கு வீரமாமுனிவர் இட்ட பெயர் வந்து கருணையன் அப்படின்னு சொல்லி பெயர் வச்சிருக்காரு. வீரமாமுனிவர் தனது தேம்பாவணியில் கருணையன் என குறிப்பிடுபவர் யாருன்னா யோவான் எனப்படும் அருளப்பன். மூணு பேரும் ஒன்னே தான். கருணையன், யோவான், அருளப்பன். கருணையன், யோவான், அருளப்பன் மூணும் ஒன்னே தான். இவர் தான் வந்து கிறிஸ்து வருகையை முன்கூட்டியே அறிவிச்சவர். ஸோ கருணையன் தன் தாயார் எலிசபெத் அம்மையாருடன் கானகத்தில் வாழ்ந்து வந்தார். கருணையானின் தாயார் யாருன்னா எலிசபெத் அம்மையார். அச்சூழலில் அவருடைய தாய் இறந்து விட்ட போது கருணையன் அடையும் துன்பத்தில் இயற்கையும் பங்கு கொண்டு கலங்கி ஆறுதல் அளிப்பதா இந்த பாடல் எழுதியிருக்கிறாரு தேம்பாவணியில் வீரமாமுனிவர். ஸோ இறங்கி அழும் கருணையனுக்கு இறங்கும் இயற்கை, இயற்கையே வருந்தது. சொல்லும் பொருளும் பாருங்க. இளங்கூழ் அப்படின்னா இளம் பயிர், இளங்கூழ்னா இளம் பயிர், கூழ்னா பயிர். தயங்கி அசைந்து, தயங்கினா அசைந்து. காய்ந்தேன் வருந்தினேன். கொம்புன்னா கிளை, புழை அப்படின்னா துளை, கான்னா காடு, தேம்ப அப்படின்னா வாடை, தேம்பி தேம்பி அழுகுறான்னு சொல்கிறாங்களா, வாடி வாடை. அசும்பு அப்படின்னா நிலம், அசும்புனா நிலம், இது முக்கியமானது பார்த்துக்கோங்க. அசும்புனா நிலம். உய் முறை அப்படின்னா வாழும் வழி, உய்தல் வாழ்தல், உய்யும் முறை வாழும் வழி. ஓர்ந்துனா நினைத்து, ஓர்ந்துனா நினைச்சு நினைச்சு பார்க்குறான், ஓர்ந்து பார்க்குறான். கடிந்து அப்படின்னா விலக்கி, கடிஞ்சிக்கிறான் விலக்கிக்கிறான். உவமணி அப்படின்னா மணமலர், உவமணினா மணமலர். படலைனா மாலை, படலைனா மாலை. துணர்னா மலர்கள், துணர் அப்படின்னா மலர்கள். இலக்கண குறிப்பு. காக்கென்று, காக்கென்று, காக்கவென்று அப்படின்றத காக்கென்றுன்னு வந்துங்குது, அதனால் தொகுத்தல் விகாரம். கணீர் அப்படின்னா கண்ணீர் என்பதனுடைய இடைக்குறை, அந்த இன்னு இல்லை, அதனால் கணீர். காய்மணி, உய்முறை, செய்முறை இதெல்லாம் வினைத்தொகைகள். காய்மணி, உய்முறை, செய்முறை வினைத்தொகைகள். மெய்முறை அப்படின்னா வேற்றுமை தொகை, மெய்முறைனா வேற்றுமை தொகை. உய்முறை செய்முறைலாம் வினைத்தொகை, மெய்முறைனா வேற்றுமை தொகை. ஞாபகம் வச்சுக்கோங்க, வேற்றுமை தொகை. மெய்முறைனா வேற்றுமை தொகை, மெய் அப்படின்னா வேற்றுமை. கைமுறை அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. கைமுறை, கையில் கை மூணு வேற்றுமை இருக்குது அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, கைமுறை. பகுபத உறுப்பு இலக்கணம். அரியேன் அப்படின்னா அரி குட்டல் ஈ குட்டல் ஆ குட்டல் ஏன், ஏனுக்கு ஏன், சரிங்களா? அரி பகுதி, ஏன் வந்து விகுதி, ஈ சந்தி, ஆ எதிர்மறை இடைநிலை, இடைநிலை ஆ வந்து இடைநிலை. ஒளித்து அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒளி குட்டல் இத்து குட்டல் இத்து குட்டல் உ, ஒளி பகுதி, உ விகுதி. ஸோ இத்து சந்தி, இன்னொரு இத்து இடைநிலை. இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா என்னன்னு பாருங்கள். வீரமாமுனிவருக்கு இன்னொரு பேர் இஸ்மத் சன்னியாசி. ஸோ வீரமாமுனிவர் பார்த்தீங்கன்னா திருச்சியை ஆண்ட சாந்தா சாஹிப், மனப்பாடம் பண்ணிக்கோங்க. திருச்சியை ஆண்ட சாந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுறதுக்காக ரெண்டே மாதத்தில் உருது மொழியை கற்றுக்கிட்டார். உருது மொழியை கற்றுக்கிட்டு திருச்சியை ஆண்ட சாந்தா சாஹிப் கிட்ட போயிட்டு பேசினார். அதனால் இவருடைய எளிமையையும் அந்த துறவையும் கண்டு வியந்த சந்தா சாஹிப்பு இஸ்மத் சன்னியாசி அப்படின்ற பட்டத்தை வீரமாமுனிவருக்கு அளித்தார். வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசி அப்படின்னு பட்டம் அளித்தவர் யாருன்னா திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப்பு. சந்தா சாஹிப்பு இஸ்மத் சன்னியாசின்னு யாருக்கு பட்ட பெயர் அளித்தார்? வீரமாமுனிவருக்கு. ஸோ வீரமாமுனிவருக்கு இஸ்மத் சன்னியாசின்ற பட்டத்தை வழங்கியவர் திருச்சியை ஆண்ட சாந்தா சாஹிப் என்னும் மன்னர். ஸோ இஸ்மத் சன்னியாசி அப்படின்னா பாரசீக மொழியில் தூய துறவி, ஞாபகம் வச்சுக்கோங்க. உருதுல கிடையாது, பாரசீக சொல்லு. இஸ்மத் சன்னியாசின்றது பாரசீக சொல்லு. ஆனால் வீரமாமுனிவர் கற்றுக்கிட்ட மொழி உருது, அது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டுத்தையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இஸ்மத் சன்னியாசின்றதுக்கு பாரசீக மொழியில் இஸ்மத் சன்னியாசி அப்படின்றது தமிழில் தூய துறவி அப்படின்னு சொல்லி பேர், தூய துறவி. ஸோ தேம்பாவணினா என்னன்னு பாருங்கள். தேம்பா குடல் அணி அப்படின்னு பிரிக்கலாம் தேம்பாவணியை. அப்படின்னா பிரித்தா வாடாத மாலை, வாடாத மாலை. தேம்பா குடல் அணினா வாடாத மாலை. தேன் குடல் பாகுடல் அணின்னு பிரிக்கலாம். அப்படி பிரித்தா தேன் போன்ற இனிமையான பாடல்களின் தொகுப்பு தான் தேன் குடல் பாகுடல் அணி. இந்த நூலுக்கு ரெண்டு பொருள் இருக்கிறதா பிரிச்சுக்கலாம். தேம்பாவணினா வாடாத மாலை, தேன் குடல் பாக்குடல் அணி அப்படின்னு பிரித்தோம்னா தேன் போன்ற இனிய பாடல்களின் தொகுப்பு. ஸோ கிறிஸ்துவனுடைய வளர்ப்பு தந்தை சூசையப்பர். இது கேட்கக்கூடிய கொஸ்டின், டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை கேட்டுங்கிறான். கிறிஸ்துவனுடைய வளர்ப்பு தந்தை யாரு? சூசையப்பர். சூசையப்பர் என்னும் யோசோப்பினை, அதாவது வளனை, சூசையப்பர், யோசோப்பின் வளனை எல்லாம் ஒன்றே தான். அவரை பாட்டுடைய தலைவராக கொண்டு பாடப்பட்ட நூல் தான் இந்த தேம்பாவணி. இது ரொம்ப முக்கியமான லைனு. கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பரை பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. தேம்பாவணி, வீரமாமுனிவர் எழுதியது. சூசையப்பருடைய இன்னொரு பேர் தான் யோசோப்பினை வளனை. ஸோ தேம்பாவணி நூலின் பாட்டுடைய தலைவன் யார்? யோசோப்பு அல்லது வளவன், வளனை. ஏன்னா இது தமிழ் படுத்தும் போது கொஞ்சம் வித்தியாசம் வரும், அதுதான், வேற ஒன்றும் இல்லை. ஸோ இந்த பெருங்காப்பியம், அதாவது தேம்பாவணி 3 காண்டங்களை உடையது, 36 படலங்களை உடையது. 3 காண்டம் 36 படலம் 3615 பாடல்களை கொண்டது தேம்பாவணி. வீரமாமுனிவரை பற்றி பார்த்தோம்னா 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். அவர் 17ஆம் நூற்றாண்டில் தேம்பாவணின்ற இந்த காப்பியத்தை படைச்சார். இந்த காப்பியத்தை இயற்றியவர் வீரமாமுனிவர். எந்த காப்பியம்? தேம்பாவணி. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி.
வீரமாமுனிவருடைய இயற்பெயர் Constantine Joseph Beschi. Constantine Joseph Beschi. Constantine Joseph பெஸ்கியை தமிழ் படுத்தும் போது தைரியநாதர்னு பேர் வச்சுக்கினாரு. அப்புறம் அதுவும் தமிழ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வீரமாமுனிவர் அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேரை மாற்றிக்கிட்டாரு. அதனால் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி, தைரியநாதர், வீரமாமுனிவர். ஸோ தமிழினுடைய முதல் அகராதி சதுரகராதி. இதுவும் கேட்கக்கூடிய கொஸ்டின் தான். தமிழினுடைய முதல் அகராதி சதுரகராதி. அப்புறம் தொன்னூல் விளக்கம், அதாவது இலக்கண நூல், தொன்னூல் விளக்கம் இலக்கண நூல், சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குரு கதைகள், இது முக்கியமானது தான். மொழிபெயர்ப்பு நூல்கள், இது எல்லாமே இவர் படைத்த நூல்கள் தான். இதில் முக்கியமானது என்னென்னா தமிழின் முதல் அகராதி எதுன்னு கேட்பாங்க, சதுரகராதி. கீழ்கண்டவற்றுள் எது இலக்கண நூல் அப்படின்னு சொல்லி கேட்கலாம், தொன்னூல் விளக்கம். பரமாத்மா குரு கதைகள் எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்கலாம், வீரமாமுனிவர். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் இருக்கு, பார்த்துலாம் பாருங்க. 1, பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று டேஸ் கமா டேஸ் வேண்டினார். கருணையன் பார்த்தீங்கன்னா எலிசபெத்துக்காக வேண்டினார். 2, கிறிஸ்துவுக்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். 3, திருமுழுக்கு யோவானுக்கு வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இட்ட பெயர் கருணையன். 4, கருணையனின் தாயார் பெயர் எலிசபெத். 5, தேம்பாக்குடல் அணி என்பதன் பொருள் வாடாத மாலை. 6, கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தை சூசையப்பர். 7, தேம்பாவணி நூலில் உள்ள காண்டங்கள் மொத்தம் 3 காண்டங்களை கொண்டது. 8, தேம்பாவணி படைக்கப்பட்ட காலம் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. 9, தேம்பாவணியில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை 3615. 10, தேம்பாவணியின் படலங்களின் எண்ணிக்கை மொத்தம் 36 படலங்கள். 11, தேம்பாவணி ஒரு டேஸ் நூல் ஆகும், அது ஒரு பெருங்காப்பியம். 12, தேம்பாவணியை இயற்றியவர் வீரமாமுனிவர். 13, தமிழ் முதல் அகராதி எது? சதுரகராதி. 14, வீரமாமுனிவரின் இயற்பெயர் கான்ஸ்டான்டின் ஜோசப் பெஸ்கி. 14, சந்தா சாஹிப் வீரமாமுனிவருக்கு அளித்த பட்டம் இஸ்மத் சன்னியாசி. 15, இஸ்மத் சன்னியாசி என்பதன் பொருள் தூய துறவி. 17 இஸ்மத் சன்னியாசி என்பது டேஸ் மொழி சொல். அது ஒரு பாரசீக மொழி சொல். 18 காணில் செல்வழி அரியன் யார் கூற்று? இது பார்த்தீங்கன்னா கருணையன் கூற்று. பொறுத்துக. கூழ் அப்படின்னா பயிர், கொம்பு அப்படின்னா கிளை, புலை அப்படின்னா துளை, கான்னா காடு. 20 பொறுத்துக. கடிந்து அப்படின்னா விலக்கி, உவமணி அப்படின்னா மணமலர், படலை அப்படின்னா மாலை, துணர்னா மலர்கள். 21 பொறுத்துக. காக்கென்று அப்படின்னா தொகுத்தல் விகாரம், கணீர் இடைக்குறை, காய்மணி வினைத்தொகை, மெய்முறை வேற்றுமை தொகை. 22 வேறுபட்ட ஒன்றினை தேர்வு செய்க. இது மூணுமே ஒருத்தரே தான். எலிசபெத் மட்டும் இவங்களோட தாய். 24 சரிந்தன அசும்பில் செல்லும். இவ்வடியில் அசும்பு என்பதன் பொருள். அசும்புன்னா நிலம், விசும்புன்னா வானம், அசும்புன்னா நிலம். 25 நவமணி என்பதில் நவம் என்ற சொல். நவம்னா 9, நவகிரகங்கள் 9 நவம். 26 நல்லற படலை பூட்டும். இவ்வடியில் படலை என்னும் பொருள் தரும் சொல். படலை அப்படின்னா மாலை. 27 கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யோவான். 28 கருணையன் என்பவர் அருளப்பன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு வேலை பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீருவோம். நன்றி.